ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த வருமானத்தில் நிறையா சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஸோ எங்களோட லைஃப்பில் நாங்கள் குறைஞ்ச சம்பளத்தில் எப்படியெல்லாம் சேமிக்கிறோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களால் முடிஞ்சால் இப்படி சேமித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட லைஃப்லேயும் சந்தோஷம், ஒரு கடன் இல்லாத வாழ்க்கையில் நீங்களும் வாழலாம். ஸோ எங்களோட லைஃப் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நீங்களும் இதை வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எங்கள் லைஃப்பில் ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா நாங்கள் இப்படி சேமிக்கிறனாலையும் கூடயோ அப்படிங்கிறதான் என்னோட இது. ஸோ நாங்கள் எப்படியெல்லாம் சேமிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடாத மக்கள் லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அந்த ஸ்மால் சேமிப்பை. எங்களுடைய குறைந்த சேமிப்பு எவ்வளோலாம் நாங்கள் வச்சுருக்கோம், ஒரு தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தேர்ட்டி டேஸ் சேலஞ்சில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டே போட்டு வச்சுருக்கிறோம் எங்களோட ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லி நானும் என்னோடய கணவரும் ஒரு நோட்டே போட்டு ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த சேலஞ்ச் பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ நாங்கள் எப்படியெல்லாம் சேமிக்கிறோம் அப்படிங்கிறத சைடில் உங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த சைடில் போடுறேன். ஸோ இப்போ நான் ஓரலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் சேமிச்சுக்கிட்டு இருக்கோம் ஒரு தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் சேமிப்பு இருக்குதும். ஸோ வார சேமிப்பும் வச்சுருப்போம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி சேமிப்பு. ஸோ ஒரு மூணு சேமிப்பு நாங்கள் வச்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மெத்தடில் நான் சொல்கிறேன் எப்படியெல்லாம் சேமிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படி சேமிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி சேமிப்பாக சேமிப்போம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜூலை ஒன்றாந்தேதி அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அன்றைக்கி அஞ்சு ரூபாய் எடுத்து போடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டே டூ ஜூலை ரெண்டாந்தேதி அப்படின்னா பத்து ரூபாயாக போடுவோம். எ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட கூட போட்டு சேமிக்கும்போது இந்த வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி அஞ்சு ரூபா வரும். குறைந்த சேமிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் கொஞ்சம் நிறையா காசு கிடைக்கும். அது எப்படிங்கிறத லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த நூற்றி அஞ்சு ரூபாயோட நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஒரு வாரத்துக்கு நமக்கு நூற்றி அஞ்சு ரூபா கிடைக்கும்போது மாதத்துக்குன்னு கவுண்ட் பண்ணி பாருங்கள். நாலு வாரத்துக்கு இன்ட்டு நீங்கள் அந்த நூற்றி அஞ்சு ரூபாயை போட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட குட்டி சேமிப்பு இது. ஸோ அந்த மா அந்த மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நானூற்றி இருபது ரூபா கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெத்தடில் எங்களுக்கு ஒரு நானூற்றி இருபது ரூபா கிடைக்கும். அந்த நானூற்றி இருபது ரூபாயே வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். இந்த செகண்ட் மெத்தட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டெய்லியுமே தனியாக ஒரு மூணு பாக்ஸ் வந்து சேமிப்புக்குன்னு சொல்லி ஒரு நாலு பாக்ஸ் வந்து வச்சுருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து டெய்லி சேமிப்பு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதுவும் டெய்லி சேமிப்பு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் பத்து பத்து ரூபா தனித்தனியாக எடுத்து போடுவோம். இது பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, இல்லை சில்லறை காசு எதுலேயும் மிச்சம் பிடிக்கிறது தான். கடைகளுக்கு மளிகை கடைக்கு போயிட்டு வரும்போது மிச்சம் பிடிக்கிற ஒரு பத்து ரூபாயை கொண்டு அதில் சே டெய்லியும் சேமித்து போட்டுட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூவா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஸோ அந்த முந்நூறுரூவாயோட நாங்கள் இன்னொன்று சேர்த்து பண்ணுறோம் இந்த செகண்ட் மெத்தடில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி, அதாவது சண்டே சண்டே நாங்கள் வந்து சிக்கனோ இல்லை வந்து ஒரு மட்டனோ எடுக்க போகும்போது அதுலேருந்து ஒரு நூறுரூபா, இப்போ சிக்கன் வந்து ஒரு கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா இரநூறுபா. அந்த இரநூறுபாயில் நாங்கள் ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு அரை கிலோவுக்கான நூறுரூபாயை தனியாக எடுத்துருவோம். இதே சேம் தான் கறிலையும் மட்டனோ இல்லை மீனோ எதுனாலும் வாங்கும்போது ஒரு நூறுரூபாயை வீக்லி எடுத்துருவோம், சண்டே சண்டே எடுத்துருவோம். அந்த நூறுரூபாயை வந்து தனியாக சேர்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு முந்நூறுரூவா சொன்னேன். ஸோ இதுவும் ஒரு நாலு நாலு வாரம் அப்படிங்கிறப்போ நானூறுரூபா சேர்ந்துடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செகண்ட் மெத்தடில் எனக்கு எழுநூறுபா கிடைக்கும். இந்த எழுநூறுபாயும் ப்ளஸ் அந்த நானூற்றி இருபதையும் நான் சேர்த்துருவேன். எல்லாத்தையும் மொத்தமாக கவுண்ட் பண்ணி சொல்கிறேன். மூணாவது மெத்தட் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த மூணாவது மெத்தடு தாங்க சூப்பரான மெத்தட். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டுக்காரர் ஒரு கூலி தொழிலாளி தான். ஸோ அவங்களுக்கு வர்ற ஒரு நாள் சம்பளமோ இல்லை ரெண்டு நாள் சம்பளமோ எப்படி கிடைக்குதோ அதை பொறுத்து நாங்கள் ஒரு தனியாக ஒரு ஆயிரம் ரூபாயை தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து வச்சு மாதம், அதாவது ஒரு மாதத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான், எல்லா நாளும் கிடையாது, ஆயிரம் ரூபாய் மட்டும் ஒரு மாதத்துல எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா மொத்தத்தையும் கவுண்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நான் சொன்னது அந்த நானூற்றி இருபது, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறுபா ரெண்டாவது மெத்தடில், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய். இது எல்லாமே சேர்ந்து மொத்தம் கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் எனக்கு கிடைக்கும் ஒரு மாதத்தில். இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயை நான் எப்படி வந்து சேமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் எனக்கு கிடைக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் எனக்கு ஒரு வருஷத்தில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குட்டி சேமிப்பு தான். இந்த குட்டி சேமிப்பை நான் ஒரு ஒரு ஆர்டிவாவோ இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நான் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பெரிய பலன் கொடுக்கும். ஆனால் நாங்கள் இதை வந்து வெளியில் வந்து போடுறோமா இல்லையாங்கிறத ஒரு சீக்ரெட்டாக வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க கேளுங்க, கண்டிப்பாக வந்து அதை சொல்லிடுறோம். இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயோட ஒரு ரெண்டு வருஷம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா கிடைக்கும் ரெண்டு வருஷத்துக்குனா. இதே இது ஒரு ஃபைவ் இயர்ஸாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி இரநூறுபா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு கடன் அடைக்கவோ இல்லை உங்கள் குழந்தைங்களோட படிப்புக்காக இருந்தாலும் சரி, இல்லை அட்லீஸ்ட் ஒரு இடம் வாங்கினா கூட குட்டியாக சேமிக்கிற காசில் நம்ம ஒரு இடம் வாங்கணும். ரொம்ப பெரிய இடம்லாம் இல்லை, ஒரு குட்டியாக ஒரு நமக்கு ஒரு மூணு சென்ட் ஒரு ரெண்டு சென்ட் வாங்குறதுக்கு நம்ம சேமிக்கிற காசு நமக்கு உதவும். ஸோ நாங்கள் இப்படி தான் எங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட சேமிப்பு நான் சைட்லேயும் அதை போடுறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நாங்கள் என்னென்ன சேமிப்புலாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கமெண்டில் கேளுங்க. எங்களோட சேமிப்பு பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.